பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று திருக்குறளிலே ஒரு புதிய தலைப்பிலே உங்களிடத்திலே பேச விளைகிறேன். திருக்குறளிலே மரம் என்கின்ற ஒன்றை குறித்து வள்ளுவ பெருந்தகை அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் ஆகிய இடங்களில் என்னென்ன செய்திகளை நமக்கு சொல்லி இருக்கிறார் என்பதை குறித்து பேச விளைகிறேன். அதற்கு முன்பு நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலும் மரத்தை குறித்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கூறியிருப்பதை சுருக்கமாக பார்த்துவிட்டு நம்முடைய செய்திக்கு செல்லலாம். ஔவையார் சொல்லுகிறார், கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியான் நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல்மரம் என்று குறிப்பிடுகிறார். காட்டிலே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் நல்ல மரங்கள் இல்லை, சபை நடுவிலே நீட்டோலை வாசியாமல் எவனொருவன் நிற்கிறானோ அவன்தான் நல்ல மரம் என்று ஒரு உயர்வாக சொல்லுவது போல கல்லாதவனை குறித்து ஒரு இகழ்ச்சியாக மரம் என்று ஔவை பிராட்டியார் குறிப்பிடுகிறார். இப்படியே நீங்கள் வந்தால் பாரதியாரும் தன்னுடைய பாஞ்சாலி சபதத்தில் ரெண்டு இடத்திலே மரத்தை பற்றி பேசுகிறார். பாஞ்சாலி சபதம் ஐந்து விதமாக பிரித்திருக்கிறார். துரியோதனன் சூழ்ச்சி சருக்கம், சூதாட்டு சருக்கம், அடிமை சருக்கம், துயில் உரிதல் சருக்கம், பாஞ்சாலியின் சபத சருக்கம் என்று ஐந்து சபதத்தை குறித்து சொல்லுகிறார். நீங்கள் ஒருவேளை இன்று பாஞ்சாலி சபதத்தை குறித்து பேசப் போகிறாரோ என்று நீங்கள் நினைக்கக்கூடும். இல்லை, இங்கே மரத்தை அவர் பாரதியார் எப்படி கையாண்டிருக்கிறார் என்பதை குறித்து பேசுகிறேன். முதலிலே பிரம்மஸ்துதி என்று பாஞ்சாலி சபதத்தை துவங்குகிறார். நொண்டி சிந்து வகையை சேர்ந்தது. ஓமெனும் பெரியார்கள் ஓதுவதாய் என்றும் வினை மோதுவதாய் துயர் தீர்ப்பதுவாய் தீமைகள் மாய்ப்பதுவாய் நலம் சேர்ப்பதுவாய் நாமும் உருவும் அற்றே மனம் நாடரிதாய் புந்தி தேடரிதாய் ஓ ஆம் எனும் பொருள் அனைத்தாய் வெறும் அறிவுடன் ஆனந்த இயல்புடைத்தாய் நின்றிடும் பிரம்மம் என்பார் அந்த நிர்மல நிர்மல பொருளினை நினைத்திடுவேன். நன்றி செய் தவ யோகம் சிவ ஞானம் பக்தியும் நணிகிடவே வென்றிகொள் சிவசக்தி என மேவுறவே இருள் சாவுறவே இன்தமிழ் நூல் இதுதான் புகழ் எய்து இனிதாய் என்றும் இலகிடவே என்று பிரம்ம ஸ்துதியை சொன்ன பாரதியார் பாஞ்சாலி சபதத்துக்குள்ளே செல்கிறார்.
பாஞ்சாலி சபதத்திலே துரியோதனனும் அங்கே சகுனியும் சேர்ந்து திருதராட்டின் இடத்திலே சென்று சூதாட்டத்தை பற்றி ஒரு மண்டபம் கட்டி துவக்குகிறேன், அதற்குள்ளே பாண்டவரை அழைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் திருதராட்டின் அவர் மறுக்கிறார், இவரெல்லாம் தீமை செய்யக்கூடாது என்று. இருந்தாலும் ஒருவாறு சொல்லி அதற்கு இணக்கம் வாங்கிவிட்டு யாரை தூது அனுப்ப வேண்டும் அவர்களை அழைத்து வர என்றால் விதுரனைத்தான் தூது அனுப்ப வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது விதுரன் தூது செல்லல் என்கின்ற பகுதி வருகிறது. விதுரன் அத் அத்தினாபுரத்திலிருந்து ஏராளமான பொருள்கள் மற்றும் படைகளோடு பாதுகாப்போடு செல்கிறார். இவர் செல்லுகின்ற வழியிலே உள்ள இயற்கை காட்சிகளை அனுபவித்துக் கொண்டே போகிறார். அப்படி போகின்ற வழியிலே கோலம் குரு பயன் மரங்கள் செறிந்து வாழும் குளிர்கா குளிர்காவும் சோலைகளும் குளவு நாடு என்று பாரதியார் விதுரன் வாயின் மூலமாக மரத்தை பயன் மரம் என்று இங்கே குறிப்பிடுகிறார். திருக்குறளிலும் பயன் மரம், நச்சு மரம் இது போன்ற கருத்துக்கள் வரும். நாம் அந்தந்த இடத்திலே பார்க்கலாம். அதற்கு அடுத்து இரண்டாவதாக பாரதியார் சூதாட்டம் நடைகிறது, பாண்டவர்கள் எல்லாம் தோற்று விட்டார்கள். இப்பொழுது துரியோதனன் திரௌபதியை இழுத்து வரச் சொல்கிறான் தேர்ப்பாகனிடத்திலே. அவன் இரண்டு முறை சென்று திரௌபதியிட நியாயம் நடந்த விடயத்தை சொல்கிறான். அவள் வெவ்வேறு விதமாக மறுத்து விட்டு சபைக்கு வந்து என்னால் இவ்வாறு நடந்தது, நான் செல்ல இயலாது என்கின்ற விதத்திலே சொல்ல விளைகிறான். உடனே கோபத்துடன் தன்னுடைய தம்பி துர்ச்சாதனை அழைத்து நீ போய் அழைத்து கொண்டு வா என்று சொல்கிறான். துர்ச்சாதனனோ துர்க்குணக்கு துர்க்குணத்திற்கு உரிமை உடையவன், கல்வி கேள்விகள் எதுவும் மற்றவன், அண்ணனுடைய நலம் ஒன்றே போதும், அவனை சார்ந்தே வாழக்கூடியவன். இவனும் அந்த மாளிகைக்கு, திரௌபதி இருந்த மாளிகைக்கு சென்று பல்வேறு விடயத்தை குறித்து சொல்லிவிட்டு அவள் மறுக்கிறாள். உடனே இவன் பாண்டவர்தம் தேவி அவள் பாதி உயிர் கொண்டு நீண்ட கருங்குழலை பற்றி முன் சென்று இழுத்தான். வழிநெடுகே மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருந்தனர். ஊரவர்தம் கீழ்மை உரைக்க தகுமாமோ? வீரமிலா நாய்கள் விளங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தரணியிலே போக்கியே பொன்னை பொன்னை அவள் அந்த புறத்திலே சேர்க்காமல் நெட்டை மரங்கள் என நின்று புலம்பினார். பெட்டை புலம்பல் பிறருக்கு துணையாமோ என்று பாரதியார் இந்த இடத்திலே மக்கள் இந்த கொடுமையை கண்டு எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவிக்காமல் அவன் இழுத்து செல்வதை பார்த்து என்ன கொடுமை இது, என்ன கொடுமை இது என்று பார்த்து கொண்டிருந்தார். எனவேதான் மக்களை நெட்டை மரங்கள் என நின்று புலம்புகின்றார் என்று குறிப்பிடுகிறார். இனி நாம் ஒரே ஒரு இலக்கிய காட்சியை மட்டும் உங்களிடத்திலே சொல்லி திருக்குறளுக்குள் செல்ல விளைகிறேன். சங்க இலக்கியத்திலே ஒரு காட்சி. தலைவியும் தலைவனும் வீட்டிற்கு முன்பாக சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைவி தலைவனிடம் கூறுகிறாள், நாம் இந்த இடத்திலே பேச வேண்டாம், மற்றவர் நம்மை பார்க்கிறார் என்று சொல்லுகிறாள். தலைவனுக்கோ ஒரு அச்சம், சுற்றும் முற்றும் பார்க்கிறான், ஒருவரும் இல்லை. தலைவியிடம் சொல்கிறார், ஒருவரும் இல்லையே, அப்படி இருக்கும் பொழுது யார் நம்மை பார்க்கிறார்கள், ஏன் வெட்கப்படுகிறாய் என்று கேட்கவே தலைவி சொல்கிறாள், இதோ நிற்கிறதே இந்த புன்னை மரம், நான் பிறந்த பொழுது என் தாய் இந்த மரத்தை நட்டி தண்ணீர் ஊற்றி இவள் உன் சகோதரி என்று சொல்லி சொல்லி வளர்த்தாள். எனவே சகோதரியின் முன்பாக நாம் பேசுவது அல்லது அவ்வளவு அழகில்லை என்று சொல்கிறார். அப்படி என்றால் நம்முடைய தமிழ் சமுதாயம் மரத்தையும் கூட நம்முடைய ஒரு உயிராக பாவித்து அந்த காலத்திலே வந்திருக்கிறது என்கின்ற ஒரு நல்ல செய்தி இதன் மூலம் தெரிகிறது. சரி, இனி நாம் திருக்குறளுக்குள் வருவோம். திருக்குறளிலே அறத்துப்பாலிலே இல்லறவியல். இந்த இடத்திலே வள்ளுவ பெருந்தகை அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றன் மறந்தளித்தற்று என்று அன்புடைமை இதில் எட்டாவது குறளிலே பேசுகிறார். அன்பு இல்லாமல் ஒருவர் இடத்திலே உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்குமேயானால் ஒரு வறண்ட பாலை நிலம், அந்த பாலை நிலத்திலே பட்டுப்போன மரம் துளிர்க்கிறது. எவ்வாறு துளிர்க்க முடியும்? துளிர்க்கவே முடியாது. அதுபோல அன்பு இல்லாவிட்டால் உயிர் வாழ்க்கை வளம் பெற முடியாது. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மறந்தளித்தற்று என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்தது செய்நன்றி என்ற ஓர் அதிகாரத்திலே நான்காவது குறளிலே சொல்லுகிறார், தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பயன் தருவார் என்று குறிப்பிடுகிறார்.
இந்த குறளிலே பனை என்கின்ற சொல்லை பயன்படுத்துகிறார். இது மூன்று பால்களிலும் வருகிறது. அவ்வப்போது வருகின்ற பொழுது நாம் அதை பற்றி பார்க்கலாம். சிறிதான ஒரு உதவி செய்துவிட்டால் அந்த உதவியின் பயனை தெரிந்தவர்கள் பெரிதாக பனை அளவாக கொள்வார்கள் என்று சொல்கிறார்கள். இதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை சொல்ல விளைகிறேன். ஒரு கிராமப்புறத்திலே ஒரு மாணவன் படித்துக் கொண்டிருக்கிறான். பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு நடைபெறுகிறது. அந்த ஊருக்கு வரக்கூடிய பேருந்து அன்று வரவில்லை, அல்லது இவன் தவற விட்டு விட்டான். ஏதோ ஒரு விடயத்தில் அவன் தயங்கிக் கொண்டு ரோட்டிலே நின்று கொண்டிருக்கிறான். நான்கைந்து கல் தொலைவிற்கு அந்த புறம்தான் தேர்வு மையம் இருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அந்த வழியாக ஒரு வண்டியில் ஒருவர் வருகிறார். என்ன தம்பி தயங்குகிறாய் என்று கேட்கிறார். அவன் உள்ள விடயத்தை சொல்கிறான். பரவாயில்லை, நானும் அது வழியே தான் செல்கிறேன், ஏறிக்கொள் என்று கொண்டு போய் உரிய நேரத்திற்கு முன்பாக அந்த தேர்வு மையத்திலே விட்டுவிட்டு அவர் பாட்டுக்கு சென்று விட்டார். இந்த தம்பி அவருக்கு நன்றி என்று சொல்லி உள்ளே பரீட்சைக்கு சென்று விட்டான். இந்த இடத்திலே அந்த உதவி சின்ன உதவியாக இருந்தாலும் அது கிடைக்க பெறாமல் இருக்குமே ஆனால் பதினோரு ஆண்டுகள் படித்த அந்த பரீட்சை தேர்வை எழுத முடியாமல் போயிருக்கும். இதைத்தான் வள்ளுவர் திணை துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய் கொள்வர் பயன் தெரிவார் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்தது இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒப்புரவு அறிதல் என்கின்ற அதிகாரத்தில் ஆறாவது குறளிலே சொல்லுகிறார், பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின் என்று குறிப்பிடுகிறார். ஒரு ஊரிலே நல்ல பண்பு உடையவரிடத்திலே செல்வம் இருக்கும் என்று சொன்னால் அவர் அந்த ஊர் மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை அல்லது வறியவருக்கு அவரிடத்திலே உதவி என்று வரி வந்து கேட்பவருக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல தன்மை அவரிடத்திலே இருக்கும். அதே ஊரில் அந்த ஊரின் நடுவிலே ஒரு நல்ல பயனுள்ள பழங்களை தரக்கூடிய மரம் பழுத்து இருந்தால் அந்த ஊர் மக்கள் அந்த மரத்திலே இருக்கின்ற பழங்களை பறித்து தின்று பசி ஆற்றுவது போல அந்த செல் செல்வரிடத்திலே இருக்கின்ற செல்வமானது மக்களுக்கு பயன்படும். பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின் என்று குறிப்பிடுகிறார். அடுத்த ஏழாவது குறளிலே சொல்கிறார், மருந்து ஆகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படின் என்று குறிப்பிடுகிறார். ஒரு மருந்தாக எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படக்கூடிய ஒரு மரம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக வாழை மரத்தை எடுத்துக் கொள்ளுங்களேன். வாழைப்பூ, வாழைக்காய், வாழை இலை, வாழைத்தண்டு, வாழைக்கிழங்கு எல்லா உறுப்புகளும் மக்களுக்கு பயன்படுவது போல அந்த செல்வர் பெருந்தகையாளரிடத்திலே இருக்கக்கூடிய செல்வமானது ஊர் மக்களுக்கு பெரிதும் பயன்படும். மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படின் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதுபோ இது அறத்துப்பாலிலே இவ்வாறு நான்கு இடத்திலே மரத்தை பற்றி பேசுகின்ற வள்ளுவர் பொருட்பாலிலே என்ன கூறுகிறார் என்பதை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை நீங்கள் பதிவு செய்வதோடு மற்றவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.